இந்தியாவினுடைய எதிரி நாடான சைனா அருணாச்சல பிரதேசத்தை எப்படி சமாளிக்க போறாங்க? ஒரு புதிய பிரச்சனையாக தன்னுடைய இரண்டு முக்கியமான பகுதிகளை ரோந்து பணியை மேற்கொள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான கடற்படை போர் விமானமான சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை HAL நிறுவனம் முதல் இன்ஜின் அவுட்புட் செய்து டெலிவரி செஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான எல்லை பகுதினா ஒன்று அருணாச்சல பிரதேசம், இன்னொன்று லடாக். ஆக்சுவலா அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டு முக்கியமான பகுதியில் பிரச்சனை இப்போது ஏற்பட்டிருக்கு. ஒன்று யாங்ஷியா, இன்னொன்று சுபன்சிரி. ஆக்சுவலா இந்த ரெண்டு பகுதியுமே லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அந்த பகுதியில் தான் வருது. ஆக்சுவலா இந்த ரெண்டு பகுதியிலும் சைனா என்ன கேட்குறாங்க, அவர்கள் நாங்கள் ரோந்து பணியில் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பகுதியுமே இந்தியாவினுடைய கண்ட்ரோல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த யான்சே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி 2022ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்கே ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த பகுதியில் மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டது. அதாவது சைனா வந்து இந்தியாவுக்குள்ள அருணாச்சல பிரதேசம் இந்த பர்டிகுலரா உள்ள வந்து தேவையில்லாம கை கலப்பு ஏற்பட்டு கையில் இருக்கிற வெப்பன்லாம் கிட்டத்தட்ட பயங்கரமா அட்டாக் பண்ணி ரெண்டு பேர் தரப்புலையும் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்டவங்க காயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சண்டை 2022ல நடந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இந்தியா வந்து அந்த அளவுக்கு கவுண்டர் அட்டாக் பண்ண காரணத்தினால அதன் பிறகு சைனா படையை பின்வாங்கினது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல் இந்த இடத்தில் நடந்தது. அதன் பிறகு இப்பொழுது மீண்டும் சண்டைக்கு மீண்டும் இழுக்கிறாங்க. அந்த ஒரு கொடூரமான சம்பவம் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான பகுதி இருக்கு, சுபன்சிரி. ஆக்சுவலா இந்த பகுதி வந்து மிகவும் ரொம்ப டஃப்பான பகுதி. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கான பகுதி. இந்த பகுதியிலையும் பர்மிஷன் கேட்கறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த யாங்சே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதி வந்து கிட்டத்தட்ட 16,000 அடி உயரம் இருக்கு. இது எதற்காக அவர்கள் வாண்டடா கேட்கறாங்கன்னா, இந்தியா இந்த பகுதியில் நின்றுட்டு இருந்தே சைனாவினுடைய எல்லா பகுதியும் கண்காணிக்க முடியும். அவர்கள் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியிலிருந்தே கண்காணிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான பகுதியா இருக்கு. இவர்கள் ரோந்து பணிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இந்த அருணாச்சல பிரதேசத்தை மட்டும் இவர்கள் கேட்க கிடையாது. லடாக்ல 4 முக்கியமான பகுதிகளிலும் நாங்கள் ரோந்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இது 22வது பேச்சுவார்த்தையில், இந்த சுற்று பேச்சுவார்த்தையில் இவர்கள் இந்த மாதிரி ஒரு முக்கியமான டிமாண்டை வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப ரீசன்ட் டைமா தான் பிரிக்ஸ்ல ஒரு முக்கியமான மாநாடு நடந்தது. அதுல இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் சைனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவர்கள் ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஷன் பண்ணி எப்படியாவது, அதாவது கிழக்கு லடாக் பகுதியில் 4 முக்கியமான பகுதியில் நம்ம வந்து படைகளை பின்வாங்கலாம், 75% படைகளை பின்வாங்கலாம், ரெண்டு பகுதியும் ரெண்டு எல்லையிலையும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல நீங்க வந்து படைகளை நிறுத்தி வச்சிருக்கீங்க, எப்பவுமே அந்த பகுதி வந்து பதட்டமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு ரெண்டு பேருமே சமரசம் தெரிவிச்சாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை வந்து வெறும் வார்த்தை அளவுல தான் இருக்கு. ஆனா இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த சைடு வந்து இந்த மாதிரி ஒரு டிமாண்டை வந்து சைனா வைப்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்குது. அருணாச்சல பிரதேசத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான மூல காரணம் அப்படின்னா 1954 வரைக்கும், அதாவது கரெக்டா சொல்லணும்னா 1960 வரைக்கும் அமைதியா தான் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ஏஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பின் கீழ் இந்த எல்லா அருணாச்சல பிரதேச பகுதியும் ரெண்டினுடைய கூட்டமைப்பின் கீழ் ஒன்றாகத்தான் இருந்தது. அதன் பிறகு இந்திய சீனா போர் 1962 வந்தது. அதன் பிறகு இதைத்தான் ரெண்டா பிரிச்சாங்க. அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை ஆக்சுவலா இதை வந்து கரெக்டா டிசைன் பண்ணவே கிடையாது. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை பாதி பகுதி வந்து இந்தியாவுக்குன்னு சொல்றாங்க, பாதி பகுதி சீனாவுக்குன்னு சொல்றாங்க. கரெக்டா டிசைன் பண்ணாத காரணத்தினால இந்த பிரச்சனை 1962 ஆரம்பிச்சது, 2024 இன்று வரைக்கும் போயிட்டு இருக்குது. இன்னும் பல வருஷம் போயிட்டு இருக்கு. இதுல பல ராணுவ வீரர்கள் தான் உயிரை மாய்த்திருக்காங்க. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த பிரச்சனை எது வரைக்கும் போயிட்டு இருக்குன்னு தெரியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான கடற்படை பாதுகாப்பு விமானம்னா அது சுகாய் Su-30 MKI போர் விமானம். ஆக்சுவலா இந்த சைனால எப்பப்பெல்லாம் பிரச்சனை போயிட்டு இருக்குதோ அப்பப்பெல்லாம் அந்த எல்லையில பிரச்சனையாச்சுன்னா நம்ம இங்க வந்து கடற்படையை பாதுகாக்கணும் அப்படின்னா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுனா அது சுகாய் Su-30 MKI போர் விமானம். ஆக்சுவலா இது வந்து 2000வது வருஷத்துல இருந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ரஷ்யா வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்காங்க. ஆக்சுவலா கிட்டத்தட்ட 282 போர் விமானம் இது வரைக்கும் நம்ம பர்ச்சேஸ் செஞ்சிருக்கோம். அதுல 260க்கு மேல கரண்ட்ல அவைலபிள் இருக்கு. ஆனா அது எல்லாமே லைஃப் வந்து கிட்டத்தட்ட முடிய தருவாயில் இருக்கு. ஆனா நம்ம அதை எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போறது கிடையாது. இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, முதற்கட்டமா 80 சுகாய் Su-30 MKI போர் விமானத்தை நம்ம அப்கிரேட் செய்யறதுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. இந்த அமௌண்ட்டின் மூலமா ஏவியானிக் சிஸ்டத்தை மாத்துவாங்க, ரேடாரை மாத்துறாங்க, இன்ஜினை மாத்துறாங்க, இந்த மாதிரி பல்வேறு மாடிஃபிகேஷன் பண்றாங்க. இதுல மாடிஃபிகேஷன் பண்றதுக்கு 80 போர் விமானத்தை மாத்துறதுக்கு நம்ம 240 இன்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்க. இதற்கு நம்ம போயிட்டு வெளிநாட்டுல போய் ரஷ்யாட்ட இன்ஜினை தயாரிச்சு வாங்குறதுங்கிறது எளிதான காரியம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் முக்கியமான ரீசன் ஏன் முடியாதுங்கிறதுனா, ரஷ்யா வந்து இப்போ வேற ஒரு வெர்ஷன் இன்ஜினை தயாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செலவு அதிகரிக்கும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. கரண்ட்ல ரஷ்யா வந்து வேற வகை இன்ஜின் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு தேவையான முக்கியமான இன்ஜின் வந்து AL-31FB. ஆனால் ரஷ்யா இப்போ கரண்ட் தயாரிச்சுட்டு இருக்கிறது AL-41FS. அதனால இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, ஆல்ரெடி நம்ம பர்டிகுலரா சுகாய் Su-30 MKI போர் விமானம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம அவர்களிடம் எல்லா டேட்டாவையும், எல்லா டெக்னாலஜியோடைய டேட்டாவையும் நம்ம வாங்கிட்டோம். அதனால HAL நிறுவனம் அப்பவே வந்து தயாரிக்கிற எல்லா மெத்தோடும் நமக்கே தெரியும். அதனால உடனடியாக நம்ம தயாரிக்க எல்லா டீட்டெயிலை வச்சுக்கிட்டு முதன்முறையாக இப்போ தயாரிச்சிட்டோம். ஆனால் நமக்கு இன்னும் 239 வந்து நமக்கு தயார் செய்ய தேவை இருக்கு. இது வந்து இன்னும் 8 வருஷத்தில் தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்கஷன்ல இருந்துச்சு. அது என்ன டிஸ்கஷன்னா, நம்ம வந்து வெளிநாட்டுல, அதாவது ரஷ்யாட்டியே நம்ம வந்து ஒரே இதாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஏன் இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டிஸ்கஷன் இருந்தது. ஆனால் ரஷ்யா தரப்புல என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து அப்கிரேட் வெர்ஷன் இன்ஜின் தான் எங்கிட்ட இருக்கு, இது வந்து நாங்களால் தயாரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஒரே ரீசனுக்குனால இந்தியா வந்து பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம்லேயே வந்து HAL நிறுவனம் தயாரித்து கொடுத்துட்டாங்க. அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து மொத்தம் 272 இந்தியாவில் கரண்ட்ல அவைலபிள் இருந்தாலும் நம்ம வந்து 12 வந்து கிராஸ் ஆயிடுச்சு. அதனால இந்தியா என்ன பிளான் பண்ணாங்க, அந்த 12ஐயும் நம்ம ஷார்டேஜ் ஆயிடுச்சு, அதை ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படிங்கிற காரணத்தினால சுமார் $1.3 பில்லியன் செலவுல அதையும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆர்டர் செஞ்சிருக்கோம். அது கூடிய விரைவில் ரஷ்யாவிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jayant.